ஒரு ஊர்ல ஒரு விறகு வெட்டி இருந்தானாமா. அவனுக்கு என்ன வேலைன்னா, டெய்லியும் வந்து ஊர் எல்லையில இருக்கிற காட்டுக்கு போய் மரங்களை வெட்டிட்டு வந்து அங்க இருக்கிற மக்கள் கிட்ட விற்று அவன் வாழ்க்கையை நடத்திட்டு வந்தானாமா. அப்போ ஒரு நாள் மரம் வெட்ட காட்டுக்கு போகும்போது மரம் வெட்டிட்டே இருக்கும்போது அவனுக்கு ரொம்ப களைப்பா இருந்துச்சாமா. சரி, இந்த மரத்துக்கு கீழே படுத்து கொஞ்ச நேரம் ஓய்வு எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி படுத்தானாமா. அவன் படுத்திருந்த அந்த மரம் வந்து ஒரு மந்திர மரமா. அது வந்து அந்த விறகு வெட்டிக்கு தெரியாதாமா. அவன் படுத்துட்டு இருக்கும்போது ஜில்லுன்னு தென்றல் காற்று வீசுச்சாமா. விறகு வெட்டி நினைச்சானா, இந்த காத்துக்கு பஞ்சு மெத்தை மட்டும் இருந்துச்சுன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைச்சானாமா. அவன் நினைச்ச அடுத்த நிமிஷத்திலேயே பெட்டும் பஞ்சு மெத்தையும் அவன் பக்கத்துல வந்து இருந்துச்சாமா. அதை பார்த்து அவனுக்கு ரொம்ப சந்தோஷம் ஆயிடுச்சாமா. ரொம்ப ஆச்சரியமாவும் இருந்துச்சாமா, எப்படிடா வந்துச்சு அப்படின்னு. அப்புறம் அவன் என்ன பண்ணானா, அந்த பெட்ல ஏறி கொஞ்ச நேரம் படுத்திருந்தானாமா. படுத்துட்டே யோசனை பண்ணானாமா, கை காலெல்லாம் ரொம்ப வலிக்குது, யாராவது அமுத்தி விட்டாங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைச்சானாமா. நினைச்ச உடனே வேலையாட்கள் வந்து அவன் கை காலெல்லாம் அமுத்தி விட்டாங்களாமா. அவனுக்கு ரொம்ப ஆச்சரியமா சந்தோஷம், தலகால் புரியலையாமா, என்னடா நம்ம நினைக்கிறதெல்லாம் நடக்குதே அப்படின்னு சொல்லி. சரி, நம்ம இவ்வளவு நினைக்கிறோமே, நம்ம பசியோட படுத்திருக்கோம், சாப்பாடு இருந்தா நல்லா இருக்கும்னு நினைச்சானாமா. நினைச்ச அடுத்த நிமிஷமே தங்கத்தட்டுல அறுசுவையோட உணவுகள், எல்லா வெரைட்டி உணவுகளும் அவனுக்கு கிடைச்சுதாம்மா. அவன் நிம்மதியா சாப்பிட்டுட்டு சந்தோஷமா அந்த பெட்ல படுத்திருந்தானாமா. படுத்திருந்தவன் சும்மா படுத்திருந்தானா? இல்ல. அப்பதான் வந்து நம்ம காட்டுல தனியா இருக்குமே, இப்ப ஒரு சிங்கம் வந்தா எப்படி இருக்கும் அப்படின்னு நினைச்சானாமா. அதே மாதிரி ஒரு சிங்கம் வந்துருச்சானாமா, வந்துருச்சு. அப்புறம் என்ன, விறகு வெட்டி பயந்து ஓடியே போயிட்டானாமா. இந்த கதையில இருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, நல்லது நினைச்சா நமக்கு நல்லதே நடக்கும். அதை விட்டுட்டு இப்படி நடந்துருமோ அப்படி நடந்துருமோ அப்படின்னு நம்ம தவறா ஏதாவது நினைச்சோம்னா அது தவறாதான் நடக்கும். சும்மாவா சொல்றாங்க, எண்ணம் போல்தான் வாழ்க்கை. அதனால நல்லதையே நினைப்போம், நன்றாக வாழ்வோம். Thank you for வாட்சிங்.